இன்னைக்கு Lovers Day, அதாங்க அந்த காதலர் தினம். அதனால் அவங்க எல்லாருக்குமே ஒரு படம் காட்டலான் இருக்கேன். நீங்கள் நினைக்கிற அந்த படம் கிடையாது, இது காதல் சம்மந்தப்பட்ட படம். வாங்க படத்தை பார்க்கலாம். முதல்ல
நீலகிரி மாவட்டம் உதகையில் காதலனுடன் சேர்ந்து மது அருந்திய காதலி மர்மமான முறையில் உயிரிழந்திருக்கிறார்.
யார் பெத்த பிள்ளைமா நீ இவ்வளோ அழகாக இருக்க, அம்சமாக இருக்க, எதுக்கு LOVE பண்ணணும், எதுக்கு தண்ணி அடிக்கணும், எதுக்கு சாகணும் சொல்லு? உன்னை வளர்க்க உங்க அப்பனும் உங்கள் ஆத்தாலும் என்ன கஷ்டப்பட்டிருப்பாளுங்க, இதெல்லாம் தேவை அவங்களுக்கு.
நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு.
நந்தழகன். இவர் சேலம் மின்னாம்பள்ளி உள்ள தனியார் கல்லூரியில் என்ஜினியரிங் 3ஆம் ஆண்டு படித்து வந்துள்ளார். இந்த நிலையில் அதே கல்லூரியில் படித்து வரும் கள்ளக்குறிச்சியை சேர்ந்த பெண்ணை 2 ஆண்டுகளாக காதலித்து வந்துள்ளார். இதனிடையே பெண்ணின் உறவினர் வீட்டில் மாப்பிள்ளை பார்த்த நிலையில் அவரை திருமணம் செய்ய உள்ளதாக கூறப்படுகிறது. இதனை அறிந்த நந்தழகன் தற்கொலை செய்து கொள்ள விஷமருந்தினார். இதையடுத்து மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டவர் இறந்துவிட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர்.
சார் வந்து உண்மையாக LOVE பண்ணியிருக்காப்புல, அதனால் வேறு இடத்துல அவளுக்கு கல்யாணம் ஆக போகுதுன்னொடனே மன வருத்தத்தில் விஷம் குடிச்சு தற்கொலை பண்ணிட்டான். டேய் புறம்போக்கு, நீ செத்துட்ட, அவன் நாலஞ்சு பிள்ளைய பற்றி சந்தோஷமாக தான்டா இருப்பா. உங்கள் அப்பனும் ஆத்தாலும் அழுறத மேலே உட்காந்து பாரு. அப்படியே உன்னை ஒருத்தி LOVE பண்ணால அவளும் என்ன பண்ணுறான்னு மேலே உட்காந்து பாரு. அவள் எப்படி சந்தோஷமாக இருக்கான்னு மட்டும் பாரு, மற்றதெல்லாம் பார்த்து இன்னும் கொஞ்சம் வருத்தப்படாத.
நக்கல்யா அவனுக்கு.
உளைச்சலில் இருந்த காதலனும் உயிரை மாய்த்து கொண்டார். செங்குன்றம் பகுதியை சேர்ந்தவர் அருள் முருகன். இவரது மகன் அசோக்கும் காட்டாங்குளத்தூர் பகுதியை சேர்ந்த ஷாலினி என்ற பெண்ணும் காதலித்தனர். இருவரும் வெவ்வேறு மதம் என்பதால் பெற்றோர்கள் திருமணத்திற்கு சம்மதிக்கவில்லை என கூறப்படுகிறது.
LOVE பண்ணுற நீங்களும் திருந்த மாட்டீங்க, மத வேறுபாடு பார்க்குற அவனுங்களும் திருந்த மாட்டானுங்க. எப்படியும் வெட்டிக்கிட்டு சாவுங்கடா.
திருமணம் செய்ய மறுத்த பெண்ணை கத்தியால் குத்திவிட்டு தப்பியோடியவர் தானும் விஷமருந்தி தற்கொலைக்கு முயன்றது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. திருவொற்றியூர் பகுதியைச் சேர்ந்த பாரதி அப்பகுதியில் உள்ள இருசக்கர வாகன விற்பனை நிறுவனத்தில் பணியாற்றியுள்ளார். வாகனம் வாங்க வந்த பாலாஜி என்பவருடன் அவருக்கு பழக்கம் ஏற்பட்ட நிலையில் திருமண ஏற்பாடு நடைபெற்றுள்ளது. இந்த நிலையில் பாலாஜியின் நடவடிக்கைகள் பெண்ணின் பெற்றோருக்கு பிடிக்காததால் அவருக்கு பாரதியை திருமணம் செய்ய வைக்க மறுத்தனர். இதனால் ஆத்திரமடைந்த பாலாஜி இரவு பாரதி வீட்டிற்கு சென்று தகராறு செய்திருக்கிறார். ஆத்திரத்தில் அங்கே இருந்த கத்தியை எடுத்து பாரதியின் கழுத்தில் குத்திவிட்டு தப்பி ஓடிய பாலாஜி மதுபானத்தில் எலி மருந்து கலந்து குடித்துவிட்டு தற்கொலைக்கு முயன்றுள்ளார்.
இந்த கொடுமையை என்ன தான் சொல்ல, LOVE பண்ணும்போது ஒருத்தையும் நல்லவன் கெட்டவன் பார்க்க மாட்டேங்கிறாளுங்க. அப்புறம் கல்யாணம்னு வரும்போது அவன் அப்படி இவன் இப்படின்னு கழட்டி விட நினச்சா இந்த மாதிரி தான் நடக்கும். அப்புறம் கத்தியால் கழுத்தில் தான் குத்துவான்.
வடக்குட்பட்டு கிராமத்தைச் சேர்ந்தவர் செல்வன். 19 வயதான இவர் அதே பகுதியைச் சேர்ந்த பெண் ஒருவரை காதலித்து வந்ததாக தெரிகிறது. காதல் குறித்து பெண் வீட்டாருக்கு தெரிய வந்துள்ளதை தொடர்ந்து அவர்கள் கண்டித்துள்ளனர். இதனால் ஏற்பட்ட மன உளைச்சல் காரணமாக காதலி பேச மறுத்துள்ளார். இதனால் விரக்தியடைந்த இளைஞர் விஷம் குடித்து தற்கொலை செய்து கொண்டார்.
துப்பு.
ஓ, அப்போ ஒலிம்பிக் லெவல்ல துப்புது.
ஊ.
துப்புன துப்புல இங்கே வரைக்கும் நாறுது. அப்படி துப்புனாலும் இந்த துப்பு கட்டவனுங்க திருந்த மாட்டானுங்க போல். டேய் திரும்பவும் சொல்கிறேன், விஷம் குடிச்சு சாவுற சனியனுங்களா நீங்கள் செத்துருவீங்க, அவள் சந்தோஷமாக தான் இருப்பாள். அதை புரிஞ்சுக்கங்கடா. உன்னெல்லாம் பெத்த பாவத்துக்கு உங்கள் அப்பனும் ஆத்தாலும் தாண்டா வயிற்றுல அடிச்சு அழணும். அந்த பொண்ணோட அப்பன் ஆத்தாலாம் பேரன் பிள்ளைய எடுத்து சந்தோஷமாக இருப்பாங்க. நீங்கள் என்னைக்குடா திருந்த போகிறீங்க?
காதலுக்கு பெற்றோர் எதிர்ப்பு தெரிவித்ததால் திருமணம் நடந்த ஒரே வாரத்தில் காதலர்கள் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் புதுக்கோட்டையில் நிகழ்ந்துள்ளது.
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
புதுக்கோட்டை மாவட்டம் வெண்ணமுத்துப்பட்டியைச் சேர்ந்த பார்த்திபனும் அனுப்பிரியாவும் காதலித்து வந்துள்ளனர். ஒரே தெருவில் வசித்த ஒரே சாதியைச் சேர்ந்த இவர்களின் காதலை பெற்றோர் எதிர்த்துள்ளனர். இதனால் இரு குடும்பத்திற்கும் இடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் தஞ்சை மாவட்டம் வேம்படியில் உள்ள அக்கா வீட்டிற்கு அனுப்பிரியா அனுப்பி வைக்கப்பட அவரை தேடி பார்த்திபனும் அங்கு சென்றுள்ளார். அங்கு அனுப்பிரியாவிற்கும் பார்த்திபனுக்கும் கடந்த 18ஆம் தேதி திடீர் திருமணம் நடந்துள்ளது. தகவல் அறிந்து அங்கு சென்ற பார்த்திபன் குடும்பத்தினர் திருமணத்தை ஏற்காமல் சண்டை போட்டு திரும்பிச் சென்றுள்ளனர். இதனிடையே திருமணத்திற்கு மறுநாள் 19ஆம் தேதி பூச்சி மருந்து குடித்த நிலையில் மீட்கப்பட்ட பார்த்திபன் மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி 22ஆம் தேதி உயிரிழந்தார்.
இல்லை, எனக்கு புரியலை. வேறு மதத்தில் இருக்கிற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணால் மத பிரச்சனை ஆகும் அப்படிங்கிறதுனால நீங்கள் கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேங்கிறதுல ஒரு நியாயம் இருக்குன்னு ஒத்துக்கிடலாம். இல்லைன்னா வேறு ஜாதியில் இருக்க பொண்ணை கல்யாணம் பண்ணால் ஜாதி பிரச்சனையாகும், அதனால் கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேன்னு சொன்னால் அதையும் ஓரளவுக்கு ஒத்துக்கலாம். இந்த கல்யாணத்தில் என்ன பிரச்சனை இருக்குது? ரெண்டு பேருமே ஒரே மதம், ஒரே ஜாதி. இதில் உங்களுக்கு என்னடா பிரச்சனை? கடைசி சண்டையும் போட்டு ரெண்டு பேரையும் கொலையும் பண்ணிட்டீங்க. என்ன கேட்டால் இது கொலை தான். சரி, அது நமக்கு எதுக்கு? நம்ம வீடியோவோட ரிசல்ட்டு படி லவ்வாக இருந்தாலும் சரி, லவ் மேரேஜாக இருந்தாலும் சரி, கடைசி டெத்து தான். உங்களுடைய காதலியை உண்மையாக லவ் பண்ணிக்கிட்டு இருக்க பசங்க எல்லாருக்கிட்டேயும் ஒரு சின்ன வேண்டுகோள், தயவு செஞ்சு கேட்டுக்கோங்க. இன்றைக்கி Kadhalar Dhinam. உங்கள் லவ்வரை கூட்டிகிட்டு பைக்கில் போவீங்க, காரில் போவீங்க, நல்லா ஊர் சுற்றுவீங்க. கொஞ்சம் ஜாக்கிரதையாக அவங்க காதலியை பார்த்துக்கோங்க. எந்த பிரச்சனையிலையும் மாட்டாமல், எங்கேயும் கீழே போடாமல், கை காலை உடச்சிடாமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா என்ன இருந்தாலும் அது இன்னொரு வீட்டில் போய் வாழ போகிற ஒரு பொண்ணு. அதனால் அந்த பொண்ணை பத்திரமா கொண்டு போய் வீட்டில் விட்ருங்க. அதான் என்னோடய சின்ன வேண்டுகோள்.
நக்கல்யா அவனுக்கு.